நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியம் உயர்வு மூவாயிரம் முதல் மூவாயிரத்தி நானூறு ரூபாய் அகவிலைப்படி டிஏ நிலுவைத் தொகை கணக்கீடு பற்றி மூன்று முக்கிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு மூவாயிரம் முதல் மூவாயிரத்தி நானூறு ரூபாய் வரை அகவிலை ஓய்வூதிய உயர்வு வழங்கப்படுகிறது, இந்த ஓய்வூதிய உயர்வின் மூலமாக அகவிலைப்படி டிஏ நிலுவைத் தொகை பற்றி கணக்கீடுகள் பற்றி என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன, இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். குறிப்பாக எந்தெந்த பென்ஷனர்கள் இதன் மூலமாக பயன்பெறலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது அகவிலைப்படி உயர்வு, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, புதிய ஊதியக்குழுவின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பென்ஷன் உயர்வு, கூடுதல் ஓய்வூதியம் கணக்கீடு பற்றிய அறிவிப்புகளும் தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வந்தவுடன் ஊழியர்களின் ஊதியம் மிகப்பெரிய ஏற்றத்தை காணும் என்ப என்பது அனைவரின் அறிந்ததே. ஆனால் ஓய்வூதியதாரர்களும் இந்த அதிகரிப்பு மிகப்பெரியதாக இருக்கும். இதனுடன் அவர்களுக்கு இன்னும் பல சலுகைகள் கிடைக்கக்கூடும். சமீப காலமாக மக்களிடையே அதிகப்படியாக விவாதிக்கப்படும் விஷயங்களில் எட்டாவது ஊதியக்குழுவின் அமலாக்கமும் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. குறிப்பாக மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் இதற்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். ஏழாவது ஊதியக்குழு அமலுக்கு வந்து சுமார் பத்து வருடங்கள் ஆகிவிட்டன. அதன் பரிந்துரைகள் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவு பெறும். அதன் பிறகு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அடுத்த ஊதியக்குழுவான எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வர வேண்டும். இதற்கான பணிகள் இப்போதுதான் வேகம் பிடித்து பிடித்துள்ளதால் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மத்தியில் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் தொடக்கத்தில் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கு அரசாங்கம் அங்கீகாரம் அளித்தவுடன் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்தில் முப்பது முதல் முப்பத்தி நான்கு சதவீதம் வரை நேரடி அதிகரிப்பு இருக்கும் என நிபுணர்கள் கருதுகிறார்கள். எனினும் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதும் வரவில்லை. எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வந்தால் அதனால் ஊழியர்களின் ஊதியம் மிகப்பெரிய ஏற்றத்தை காணும் என்பது அனைவரும் அறிந்ததே. அரசு ஊழியர்கள் அரசு ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் பொதுவாக ஓய்வு பெறும் நேரத்தில் அவர்களின் அடிப்படை சம்பளம் மற்றும் அதிக அதில் பெறப்பட்ட ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஆகியவற்றின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஏழாவது ஊதியக்குழுவின் இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக இருந்தது. இப்போது எட்டாவது சம்பள கமிஷன் ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஜீரோ அல்லது மூன்று என்ற வரம்பில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலை ஓய்வூதியத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உறுதி என்று கருதப்படுகிறது. ஓய்வூதிய உயர்வு எவ்வாறு இருக்கும் என்பதை ஒரு உதாரணத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஒருவரின் ஓய்வூதியம் தற்போது ரூபாய் பத்தாயிரமாக இருந்தால் அது முப்பது சதவீதம் அதிகரித்தால் பதிமூன்றாயிரம் ரூபாயாகவும், முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்தால் பதிமூன்றாயிரத்தி நானூறு ரூபாயாகவும் உயரக்கூடும். அதாவது ஒவ்வொரு மாதமும் மூன்றாயிரம் முதல் மூவாயிரத்தி நானூறு ரூபாய் வரை ஓய்வூதிய உயர்வு கிடைக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் மூன்றாக நிர் மூன்றாக நிர்ணயிக்கப்பட்டால் மாத ஓய்வூதியமாக ரூபாய் இருபதாயிரம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதிய ஓய்வூதிய உயர்வு எவ்வளவு இருக்கும் என ஒரு உதாரணத்தின் மூலமாக கணக்கிடலாம். அடிப்படை ஊதியம் ஈக்குவல் டு மாதத்திற்கு ரூபாய் இருபதாயிரம், அகவிலைப்படி தொகை ஐம்பத்தி ஐந்து சதவீதம் ஈக்குவல் டு பதினோராயிரம் ரூபாய். மொத்த ஓய்வூதியம் மாதத்தி மொத்த ஓய்வூதியம் ஈக்குவல் டு மாதத்திற்கு ரூபாய் முப்பத்தி ஓராயிரம். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் மூன்றாக மாறினால் அடிப்படை ஊதியம் அறுபதாயிரம் ரூபாயாக அதிகரிக்கும். டிஏ பூஜ்ஜியமாக மாறினால் மொத்த உயர்வு மாதத்திற்கு ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரமாக இருக்கும். இது தவிர எட்டாவது ஊதியக்குழுவின் கம்யூட்டட் பென்ஷன், அதாவது மாற்றப்பட்ட ஓய்வூதிய விதிகளின் மாற்றம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும்போது தங்கள் மாதாந்திர ஓய்வூதியத்தில் ஒரு பகுதியை மொத்தமாக எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது ஓய்வூதிய ஓய்வூதிய மாற்றம் அல்லது கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு ஈடாக அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு அவர்களது மாதாந்திர ஓய்வூதியத்திலிருந்து எடுக்கப்பட்ட தொகையை ஏற்ப ஒரு தொகை கழிக்கப்படுகிறது. தற்போது பிடித்தம் செய்யும் இந்த செயல்முறை பதினைந்து ஆண்டுகள் நீடிக்கிறது. ஓய்வூதிய ஓய்வூதிய மீட்பு காலத்தை பதினைந்து ஆண்டுகளிலிருந்து பனிரெண்டு ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்ற நீண்ட நாட்களாக கோரிக்கை உள்ளது. அப்படி செய்தால் ஓய்வு பெற்ற ஊழியர்களின் மூன்று ஆண்டுகள் முன்னதாகவே தங்கள் ஓய்வூதியத்தின் முழு தொகையையும் பெறத் தொடங்கலாம். இது அவர்களது வயது மூப்பின் மருத்துவம், சமூக பொறுப்புகள் மற்றும் குடும்ப செலவுகளை சிறப்பாக கையாள உதவும். எட்டாவது ஊதியக்குழுவின் இந்த மாற்றம் செய்யப்படும் என நம்பப்படுகிறது. இந்த முறையும் எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வந்தவுடன் ஓய்வூதியதாரர்களுக்கு மற்றும் ஒரு பெரிய நன்மை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக அடிப்படை ஓய்வூதியம் முடிவு செய்யப்பட்ட பிறகு அதில் அகவிலைப்படி டிஏ சேர்க்கப்படும். அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கப்படுவதன் மூலம் ஓய்வூதியத்தில் திடீரென பெரிய ஏற்றம் இருக்கும். பழைய ஓய்வூதியதாரர்களுக்கு நிலுவைத் தொகை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, கணக்கீடுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பெறுங்க. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லா அப்படியும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.